கைதிகளே பின்னால் வாருங்கள்,
ஐயா
பின்னால் நில்லுங்கள். கைதிகளே கைதிகளே பின்னால் வாருங்கள், நான் சொல்ல எதுவும் இங்கு என்று முன்னால் நில்லுங்கள்.
வந்து விட்டோம், நின்று விட்டோம்.
அது கைதிகள் போற.
போகின்றான். ஆத்திரத்தால் அறிவிழந்து, ஆணவத்தால் மதியிழந்து, தன்னையே தான் மறந்து என்னையே எதிர்க்க லிகிதம் கொடுத்து விட்டாய். பார்த்தனையா உன் கரங்களுக்கு விளங்கிட்டு விட்டேன்.
மன்ன மன்னா, ஆணவத்தால் பேசிவிட்டேன், ஆணவத்தால் வரிபடத்தை கேட்டேன், என்னை மன்னித்து விடுங்கள் மன்னா.
எங்களை மன்னிச்சிடுங்க ஐயா.
மறப்போம் மன்னிப்போம் என்ற மரபிலே பிறந்தவன் தான் இந்த மணிமாறன். எப்போ என்னை மன்னித்து சொன்னாயோ இனி முதல் நாம் இருவரும் நண்பராகிவிட்டோம்.
அப்படியே ஆகட்டும்.
தாசம் அவர் கரங்களை விலங்கு அகற்றி விடு.
எஜமா என்ன சொல்ற நீ?
என்ன சொல்ற?
நம்ம படம் வேறெல்லாம் பாவம் ஒரு வாரம் வீட்டை பொண்டாட்டி புள்ள விட்டு வந்து வெயில்னு பார்க்காத மழைன்னு பார்க்காத எவ்வளவு கஷ்டப்பட்டு சண்டை போட்டானுங்க. சில பேர் காலை இழந்துக்கிறானுங்க, சில பேர் கையை இழந்துக்கிறான், சில பேர் கண்ணை இழந்துக்கிறான், சில பேர் உயிரை தாக மாட்டேங்கிறான், ரத்த வெள்ளத்துல மதந்த கிடக்குறானுங்க. எவ்வளோ கஷ்டப்பட்டு கைது பண்ணிட்டு வந்தா போய் போய் விட்டுன்னு சொல்றீங்க.
டேய், எப்போதே மன்னித்து விடுத்தனா மறப்பதான் மன்னனுடைய மரபு.
ஆ, இதுக்கு தாண்டா எப்பவுமே எவனை நம்பி சண்டைக்கு நம்ம போகக்கூடாது.
அதுதான் தமிழனுடைய பண்பாடு.
நம்மளை மாட்டி விட்டு வந்தோம், நம்ம வாய்தா வாய்தா நடந்து கிடறோம், அவன் சரகாட்சி உக்காந்து கிடப்பான். தேவையில்லை.
கரங்களை விலகாத்து விடு.
வருவாங்க குடு. ஆ, இந்தாப்பா தம்பி வெள்ளிக்காய்க்கு போடு.
தளபதியாரே, இன்று தமிழ்நாட்டிலே முப்பது விழா.
யாரு
என்ன விழா?
நீ எதிரியை வெற்றிக்க உனக்கு வெற்றி விழா.
எட்டு விழா, பிறந்த நாள் விழா,
எனது மகள் வேல் விழிக்கின்ற பிறந்த நாள் விழா. இன்று பகமையா இல்லாத நாட்டுக்கு இந்த விழாவை மிக தீர சிறப்பாக.
சுதந்திர தின விழா.
எங்கே முப்பெரும் விழா நடக்கிறது? முதல் விழா இந்நாட்டு தளபதி ஆள வந்தாருக்கு வெற்றி விழா. இரண்டாவது விழா இந்நாட்டு இளவரசிக்கு பிறந்த நாள் விழா. மூன்றாவது விழா நம் நாட்டுக்கு சுதந்திர தின விழா. இந்த முப்பெரும் விழாவும் ஆடல் பாடலோடு தொடங்கி இருக்கிறது. ஓடி வாருங்கள். ஐயோ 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 ஐயோ, அவன்
நில்லுமா. டேய், அதிகார பாவி.
ஐயோ ஐயோ அவன் எங்க பேனா?
இருப்பா இருப்பா, என்னாச்சு என்னாச்சு?
ஐயோ சூப்பர் பிகர் எங்க பேனா?
பாபா
எங்க பேனாலோ?
அது போன நீ தானே அமுத்தனே, அப்ப பாக்கலையா?
ஆமா, அப்ப மப்புல இந்த சரியா தெரியல. சூப்பரா இருக்கிறானே.
டேய், குடிகார பயலே, மன்னர் அருகாமல் நின்று இருப்பது கூட தள்ளி விட்டேடா.
ஐயா என்னயா
நான் தள்ளலாம்.
ஆமாடா.
சரி விடு, பின்னா வேணும்.
டேய், வந்த பெண்கள் வாயசிக்கவில்லையே.
ஆடல் பாடல் ஒதுங்கி ஓடி வாமா.
ஆகட்ட
ஓடி வா பாப்பா, ஓடி வா.
இந்த பொண்ணு யார் தெரிதா? பார்த்துருப்பீங்க எல்லாம். பழைய படத்தில் டிஸ்கோ சாந்தி இருந்துச்சு பாரு. டவுசர் போன ஆடுமா ராத்திரி நேரத்து போ டுண்டு டுண்டு டுன்னு அவங்க கோயந்தா பொண்ணுது. இப்போ தான் மெட்ராஸ்லேருந்து ஹெலிகாப்டர் தூக்கின்னு வந்தோம் நான். ம் மூஞ்சி அதே மாதிரி இருக்கு பாரு. ஆனால் குரலை தான் மெமிக்ரி பண்ணுவான்.
மன்னா, அனைவரும் என் மனதார வாழ்த்துங்கள்.
ஆ
அம்மா கலை தந்துவார்கள்.
வணக்கம் தாத்தா.
நல்லா இருமா தம்பி, அந்த ஒரு வாட்டி போய் வா போ.
அவர்கிட்டயா?
ஆமா
ஆ அனுப்பா, நான் போர் போகிற மிஷின் அனுப்பு.
போமா, நல்லா பாத்துக்கோ போமா.
ஆ
வணக்கம் பெரியவரே. அங்க யாருமே இல்லைங்க, நான் உனக்கு தாங்க சொன்னேன்.
அப்போ யாருக்கு போட்டேன்? எனக்கு போட்டியா? என் மூஞ்சி இங்கே இருக்குதாம்மா, இங்கே என்ன இருக்குது?
ஆமா, ஒரு மரியாதைக்கு கீழே குனிஞ்சு வணக்கம்.
நீ ஒன்றையும் குஞ்சு போடுவானா?
இந்த மாதிரிலாம் பேசக்கூடாது என்கிட்ட.
மூஞ்ச பார்த்து போடு. ஆனால் உன் அடக்க யாருக்குமே வராது.
நான் என்னன்றேன்னா, இருங்க ஒரு நிமிஷம் இருங்கன்ட்டேன்.
என்ன அடக்கம்? ம்
பொறுமை கண்ட்ரோல்.
ஒருத்தர்கிட்ட பேசும் பொழுது மூஞ்ச பார்த்து தான் பேசணும். நீ எதுக்கு இங்கெல்லாம் பாக்குற?
மோ ஆண்டவன் எது கண்ணை வச்சுக்கிறான்?
எதுக்கு வச்சிருக்கான்?
அழகை ரசிக்கத்தான்.
நீ ரசிக்கிறது நான் இப்படி ஒண்ணு வரலையே, இந்த பேரரசர் ரசிப்பாருன்னு வந்திருக்கேன்.
அப்பா ஆ அப்ப பொம்பளைங்களாம் கல்யாணத்துக்கு நல்லா மினுக்குன்னு இவ்வளோ பூ வச்சுக்கின்னு பட்டு போட கட்டிக்கின்னு நல்லா ஈல்ஸ் சீர செருப்பு போட்டுக்கின்னு டிங்கு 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 டிங்குன்னு ஓடுறீங்களே என்னத்துக்கு?
ஆமா, அங்கேயும் யாராவது பார்ப்பாங்க, சைட் எடுப்பாங்க தாங்க போவாங்க.
ஆ அதை தான் நானும் பார்த்துங்கிறேன்.
உன் வயசு என்ன, என் சைஸ் என்ன?
எனக்கு நாற்பத்தெட்டு, உனக்கு நாற்பத்தொம்போது.
நாற்பத்தி ஒன்பதா?
ஆமாம், ஒன்று ஏறிச்சு உனக்கு.
என்ன நீங்களா முடிவு பண்ணிப்பீங்க எல்லாத்தையுமே?
எல்லாம் நானே தான். ஆனால் உன் அடக்கம் யாருக்குமே வராது.
ஏன் அடக்கத்துல நீங்க என்ன கண்டுபிடிச்ச அதை சொல்லு.
உன் அடக்கு யாருக்கு வராது.
ஏ பார்க்க சொல்லுங்க.
காட்டு உன் அடக்கத்தை பாருங்கள். எந்த மேஸ்திரி செவுரு வச்சான்னு தெரியல.
சேவரு வச்சு
செங்கல் இல்ல பழகுது, அப்படியே விட்டுக்கிறான் வைக்காம.
தடவாது நீ அதுக்கு மேல பாருடி.
பேசு மாட்ட மாட்டும் போட்டு வச்சுக்கிறான். இதை போட்டு நீ ஏரி வேலைக்கு போனா போதும், ஒரு ஆம்பளை ஊர் உள்ள இருக்க மாட்டான்.
ஏ எதுக்குங்க இதை பாக்குறதுக்கா?
எல்லாம் ஏரி வேலை தான் இருப்பான். இதை பார்க்கறதுக்குன்னு அப்படியே பொம்பளை மாதிரியே வச்சு
ஐயோ நீ தடவாத பாரு. யோ பொம்பளை தயா நானு. இதை பாருங்க, இதை தெரிஞ்சிருந்தா எங்க ஊர் ஏரி,
நீ அங்கேயே போவா.
எங்க ஊர் எங்க ஊர் தண்ணி இல்லைங்க, ஏரி இல்லை
ஆமா, உன் கல்யாணம் ஆச்சா இல்லையா?
இல்லைங்க.
பின்னையா அப்பப்ப மயங்கி மயங்கி வீரா?
அது வந்து
அது எப்பவுமே லோடு என்ன தான் மயங்கி வீவாங்க, வாந்திலாம்
டேய் டேய் டேய், இன்னைக்கு வேற வேலைக்கு வந்தாங்க.
அப்படி இல்லை, அப்படி இல்லைங்க.
வரும். நீ வந்தவொடனே பொட்டிக்கார் வீட்டு போய் டீ குடிச்சோடனே வாந்தி எடுக்கிறியா?
இன்னைக்கு நான் ஒரு சொல்றேன், டீ குடிக்கலைங்க, டீ குடிக்கவே இல்லை.
அப்போ என்ன அர்த்தம்? ஆ ஆ தேத்தான் அது வைக்கிறதுக்காட்டி வரும்.
அதுக்குள்ள தலைவலி வந்துச்சு எனக்கு. ஆ
அப்போ ஏதோ டாக்டர் போய் பாரு நீ.
இதுக்கா இன்னும் கல்யாணம் ஆகலன்ற நிக்காதுங்க, எனக்கு கல்யாணம் கூட ஆகல.
ஆமாம், ஏதோ நின்று ஏதோ நின்றுட்டு இருக்குது. அப்போனா உக்கார வையே. சரி பரவாயில்ல இருட்டான்.
என்னங்க
முப்பது ரூபா நடக்குது.
யார் யார் வந்திருக்காங்க?
ஆ இளவரசம்மா அதுக்கிறாங்க பாரு, அவங்களுக்கு தான்
வணக்கங்க, நல்லா இருக்கீங்களாம்மா?
நல்லா இருக்கேம்மா.
அழகா இருக்காங்க.
அவங்களுக்கு பிறந்த நாள் விழா.
அப்படியா?
இவர் என் ஜாமான்
ஏய் எஜமான்றா
ஆ எஜமான்
எஜமான் எஜமான். இவர் பேரரசர் மோகன்ராஜ்.
பேர் அரசரா?
கிட்ட கூப்பிடுறாரு
கூப்பிட்றேன்.
எனக்கு தானே வேண்டாங்க, போக மாட்டேன்.
போமா, கிட்ட போமா, எங்க ஐயா கூப்பிடாரு பாரு.
அங்கே போவாத, அது பெரிய இடம் அது.
ஏங்க எனக்கு ஒரு சின்ன டவுட்.
இந்த பாரு.
இருங்களேன் இருங்க.
ஆ ஆ ஆ
இவரு அவர் நிற்கிறாரு, ரெண்டு பேரும் ஒரே மாதிரி மோசம் கிடக்குறாங்க.
ஆ அப்போ அப்படித்தான் இருக்கும் அது. அது வேற வேற விஷயம் அது.
ஆ ஆ ஏன்?
நீ அங்கே போவாத. இந்த பாரு, இவர் போல அவங்க புள்ள ஒருத்தருக்கிறான், மோசமான அந்த ஆள்.
ஆ எப்படியாப்பட்ட ஆளுங்க?
அந்த ஆளை விட இந்த ஆள் பெரிய ஆள்.
அப்படியா?
தெரிதா? பக்கத்தில் பொண்ணு வச்சுக்க, ஒரு புறமா நாளத்தை விட மாட்டான் அந்த ஆள்.
சரிங்க. ஆ ஆ சேடை ஓட்டத்தில் புரியல.
சேடை ஓட்டி கடாச்சிடுவான். அது வேறு. நீ அவர் வீட்டுக்கு போச்சல் இப்படி தான் போவ, டிக்கெட்டு டிக்கெட்டு ஓடுவேன்.
ஆமாம்.
திரும்பி வாசல் இப்படி அனுப்புவார். ஆ ஆன்னு.
ஐயோ அவ்வளோ மோசமானவர.
ஆமாம் ஆமாம். அதனால பார்த்து இங்கே ஆடு, எட்ட போய் போ.
சரிங்க. ஆ
அவர்தான் நம்ம நாட்டு தளபதி, பார்த்துக்க.
வணக்கங்க.
வாழ்க வளமுடன்.
அவர் பார்த்தோட பயமாக இருக்குதுங்க எனக்கு.
அது அதுக்கு மேலே அது தெரிதா?
ஆ ஆ ஐயோயோ, நான் அந்த மாதிரி பொண்ணு இல்லை, நல்ல குடும்பத்தில் பொண்ணாக பிறந்துக்கிறேன்.
ஒரு முழு வச்சு கூடாது, சொராண்டிட்டு வந்துடும். எங்க நல்ல குடும்பத்தில்
நல்ல குடும்பத்தில் பொண்ணாக பிறந்துக்கிறேன். ஆமாம். ஏன்னா என் சிரிச்சு நடக்கிற
வாந்தி எடுத்துட்டு நல்ல குடும்பம்னு சொல்கிறேன். சரி பரவாயில்ல.
வாந்தினா உடல் உடல்
சரிம்மா, பத்திரமா ஆடு, கீ வியாத ஆடு.
கீழே விழ மாட்டேங்க.
ஆ சரி, வீந்தாலும் நான் பிடிச்சிக்கணும்.
நான் ஸ்ட்ராங்காக தான் இருக்கேன். நீ பிடிக்கிறதுக்கு தானே இருக்கிற.
சரி கமான், என்ன காட்டாலும் தரேன்.
சரி, நான் காட்டினாலும் எனக்கு என்ன கொடுப்பீங்க?
நீ ஆடு முதல்ல.
நிஜமாவா?
முதல்ல திறமை காட்டு, அப்புறம் பலனை எதிர்பாரு.
காட்டினால் கண்டிப்பாக.
ஆமாம், க நித்த கிடைக்கும் போ.
அப்ப நான் காட்டுவாங்க.
ஆ ஆடுமா, கமான்.
சரிங்க. அடியா அரதிகா அரதாங்க
ஆடி காட்டு காட்டு காட்டு.
நெஞ்சம்
ஆ ஆ Beautiful beautiful wonderful.
அருமை அருமை.
ஆ
ஆமாம், பியூட்டிஃபுல் வண்டர்ஃபுல், Very nice.
புரியல. நைஸ்னா
என்ன தமிழ் மண்ணில் பிறந்து தமிழை பேசாம என்ன வீட்டு வீடுனா சொல்ற?
ஏங்க பியூட்டிஃபுல்னா நல்லா இருக்குதுன்னு அர்த்தம்.
நல்லா இருக்குமான்னு சொல்லு.
அருமையாக ஆடினா, திறமையாக ஆடினா, நைஸாக இருந்தது.
சரிங்க. நைஸ்னா
நைஸ்னா நல்லா இருந்துச்சுன்னு அர்த்தம்.
ரொம்ப நல்லா இருந்தது.
சார் நீ ஆடிட்டே உள்ள ஏடிஎம் இருக்குது, போய் எடுத்துக்கோ.
ஆமாம். எனக்கு அந்த கதை தேவை கிடையாது.
அந்த என்ன சொன்ன?
நீ என்ன சொன்ன? ஆடுனா கொடுப்பேன்னு சொன்ன.
ஆமாம்.
கேட்கறத கொடு, தருவில்ல.
ஆ கேளு கேளு, இருக்கிறது தரேன் கேளு.
ஏய், ஏற்கனவே தான் வாங்கிட்டேடா
எல்லாத்துக்கும் கேட்காது.
என்னத்த இவரு என்னங்க இப்படிலாம் பேசுறாரு?
கேட்டது.
அவர் வேற சொல்றாரு. ஆ
எனக்கு ஒரு ஐஸ்கிரீம் ஒன்று வாங்கி கொடுங்க.
ஐயோ வேணாமா வேணாமா, ஏற்கனவே தொண்டை ஆம்பளை மாரி இருக்குது, வேணாம். மறுபடியும் அதை வேறு தூணிவிட்டு என்னத்துக்கு? வேணாம் வேணாம் வேணாம், வேற எதுனா கேளு.
சரி, குச்சி மிட்டாயாவது வாங்கி கொடு.
உங்க அம்மால ரெண்டு சப்பத்து தான் நான் மச்சு சொல்றேன், வேற என்ன கேளு.
ஒரு லாலிபாப்பாவது வாங்கி கொடுங்க.
ஐயோ மூணு அதியாத்தாமா, மூணு அதியாத்தான் வேணாம்.
எனக்கு அதாங்க பிடிக்குமே.
கட்சி சாப்பிட்ற மாதிரி ஒரு கம்மரை கட்டு, ஒரு கலக்கா வந்தா அப்படி கேளு.
அப்படியா?
ஆ எள்ளு ஒன்று தானே, என் பேக்கில் வாங்கி வச்சு ஒரு வாரம் ஆச்சு, போய் எடுத்துக்கு போ.
எள்ளு உருண்டை வச்சிருக்கியா?
பேக்கு நான் இந்த பேக்கில் அங்கே இருப்பார்.
ஆ ஓ பையா, ஒரு வாரம் ஆச்சுன்ற அந்த ஜிப்பு டைட்டா இருக்குமே.
பை பை போ போ எடுத்துக்கு போ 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 போ. ஆ ஜிப்பு டைட்டாக இருக்குமா? எண்ணெய் தடவி ஆட்டிங் கடை ஓப்பன் ஆகிடும்.
ஆமா. ஆட்டிங் கிடக்கவா?
ஆமாம், மேலுங்க ஆட்டிங் கடைமா.
எனக்கு தெரியாதுங்க.
போம்மா போம்மா.
மேலுங்களா ஆட்டிங் கிடக்கவா?
ஆ போ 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 போ.
சரி போயிட்டு வரேன்.
ஆ போ.
ஜிப்பு ஓப்பன் பண்ணுறதோட கால் போடுற வந்துரு.
நீ கால் போடு, நான் வந்து என்னென்ன போடுறேன் பாரு.
ஐயோ ரொம்ப தாராள மனசு போடுற.
அப்போ போ போ. ஆ வச்சுட்டாப்பா.
போயிட்டு வரேன்.
போயோ போயோ.
போயாச்சு.
அது சரியா?
அடுத்தது ஓடி வாங்க.
யாரும் பார்க்காதீங்க, யாரும் பார்க்காதீங்க.
அனைவரும் சேர்ந்து வாழ்த்துங்கள் மன்னா.
பார்க்காத யாரா யாரு?
நல்லா நல்லா இருக்கு. வணக்கம் சித்தப்பா.
நல்லா இருமா தம்பியாண்ட போய் வா போ.
வணக்கம் மாமா.
என்ன மாமா?
எனக்கு பிடிச்ச
டாபர் மாமாவை கூட்டி வைக்கிற மாமாவா?
அதெல்லாம் எதுவுமே இல்லையா?
டாபர் மாமாவா தான் கூட்டி வைக்கணும், கூட்டி வைக்கிற மாமா கூட்டி வைக்கணும்.
ம் ம்
எந்த மாமா சவரம் போடணும். இருபத்தஞ்சு சவரம் போனால் தான் கட்டிக்கிறான். இப்போ ஒரு சவரம் என்ன ரேட் தெரியுமா?
என்ன ரெட்டியா?
ஐம்பத்தெட்டாயிரம் ஒரு சவரம்.
ம்
இருபத்தஞ்சு சவரம் என்ன ரேட் ஆகுது பாரு, எங்க போகுது பாரு. எவ்வளோ தாலியா இருக்குது.
ஐயோ.
நோவாது கேட்டு போறான். இருபத்தஞ்சு சவரம் என்னடா என்ன பொண்ணு வீட்டுல வாழ்ந்துடலான்னு பாக்குறீங்களா? ஏ நீங்க சம்பாதிச்சு போடுங்களா. அது காட்டா கூட போடுறான். பைக்கு போகிறான், பைக்கு அது வாங்கி கொடுத்தா ஒழுங்கா ஓட்டானா திருப்புறான் நூறு. அப்புறம் மட்டும் பார்த்தா நூத்தி ஏழு தூக்கின்னு ஓடிடுறான் அவனு. ஏ அது ஒழுங்கா ஓட்டக்கூடாதே. அதனால நான் சைனாண்டு செல்போன் வாங்கி தரேன்.
சரிங்க.
மிஸ் கால் குத்தத்தில் யாருன்னா தள்ளி போடு.
அப் அப்ப நீயா?
குழந்தை வந்தால் ஜட்டி வாங்கி தரேன். அது நான் ஒன்று வயசு ஆகி போச்சுமா, ஐம்பத்தி ரெண்டு வயசு ஆயிடுச்சு.
ம் சரிங்க.
இதுமாதிரி என்ன பண்ண போகிறேன் நான்? நீயே எதனா முயற்சி பண்ணாதான் உண்டு. சரி பரவாயில்ல இருக்கட்டும். சரி எல்லாம் வந்து ஆட பாட அம்மா திறமை வெளிக்க கமா.
ஆமா சரிங்க.